ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட 20வது தவணை குறித்து ஒரு முக்கியமான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்தியாவில் விவசாயமே பிரதானமான தொழிலாக இருக்கிறது. இதை நம்பி கோடிக்கணக்கான விவசாயிகள் இருக்கின்றனர். ஸோ இதனால் விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்தவும் உற்பத்தியை பெருக்கவும் பார்த்திங்கன்னா இடுபொருள் மானியமாக PM Kisan Samman Nidhi திட்டத்தின் கீழே வருடத்துக்கு 6000 ரூபாயானது நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் 20வது தவணையானது எப்போது வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த இந்த நிலையில் ஜூன் மாத இறுதி தேதிக்குள்ளே அனைவருக்குமே வழங்கப்பட்டுவிடும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து eKYC update பண்ணவங்களோட லிஸ்ட்டும் உங்கள் PM Kisan வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தவணையிலேருந்து பேமெண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா விவசாயி அடையாள எண் பெறுவதும் வந்து ரொம்பவே கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் இருந்தால் தான் நெக்ஸ்ட் பேமெண்ட்டும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக இந்த என்ன சிறப்பு முகாம்களையோ CSC சென்டர்லேயோ வாங்கிக்கலாம்.